இப்போ நம்ம கேவுரும் கம்பும் போட்டு கூழ் செய்ய போகிறோம். அதனால் வந்து அதை எப்படி செய்யறதுன்னு ஆரம்பத்தில் பார்ப்போமா? இது கம்பு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போட்டு ஓட்டு போட்டோன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினாலே போதும், அப்படியே மேலே இருக்கிற தோலெல்லாம் எடைய வந்துடும்.
இப்பொழுது நாம் டாக்டர் உவே அனந்த பத்மநாபாச்சாரியார் சுவாமிகள் வெகு விமர்சையாக விஸ்தாரமாக அதனுடைய ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானம் செய்ய இருக்கிறார்.
இது ஒரு மாகாணி இருக்குது, இதெல்லாம் ஒரு மாகாணி. அதேமாரி கம்பு இது.
அதை கேட்டு மகிழ்வோம்.
இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப மையம் இருக்கக்கூடாது, இப்படி ஓட்டு கொஞ்சம் அப்படியே இதுன்னே ஓட்டி வச்சுக்கணும்.
அஸ்தானஸ்நேககாருண்ய தர்மாதர்மதியாபுரம் பார்த்த பிரபன்னமுத்திஷ்ய சாஸ்திராவதரணம் கிருதம்.
அப்போ தான் வந்து அந்த கூழ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கம்பு ஒரு மாகாணி. இப்போ கேவுரு மாவு அரைச்சிது அன்றைக்கி நான் காட்டினேன்ல உன் கையில், அதுதான் கேவுரு மாவு.
ஓம் நமோ வெங்கடேசாய. அன்பர்களே, முதல் அத்தியாயத்தின் அர்த்த விசேஷங்களை எல்லாம் அறிந்த நாம் தற்பொழுது சற்று விரிவாக பகவத்கீதையின் பெருமை இதனை பார்த்து வருகிறோம். பகவத்கீதை என்னும் அந்த ஓர் உத்தம கிரந்தத்தில் ஒவ்வொரு அத்தியாயத்தின்
மாவு வந்து இந்த அளவுக்கு போதும். ஏன்னா கம்பு தான் நிறையா இருந்தால் தான் வெள்ளையாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனுடைய ஷட்கம் ஒவ்வொரு 6 அத்தியாயத்தில் சொல்லப்படும் ஸ்லோகம் என்ன, இது முதலான விஷயங்களைத்தான் சுவாமி ஆளவந்தார் பகவத் ராமானுஜருடைய ஆச்சாரியர் அவர் அருளி செய்த கீதார்த்த சங்கிரகம் என்னும்
அதனால தான் மாவு இந்த அளவுக்கு போதும். இந்த மாகாணியில் நம்ம ஒரு இது நிறைய கம்பு மாவு போட்டோம். இதில் தலை வழித்து கேவுரு மாவு போட்டோம்.
ஒரு வியாக்கியானத்தை கொண்டு நாம் பார்த்து வருகிறோம்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா
சங்கர, ராமானுஜ, மத்வ, சைதன்ய, வல்லப, நிம்பார்க்க என்று பல மதங்கள் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் அமைந்தாலும் நம்முடைய பாரத தேசத்தில் பகவத்கீதைக்கு எண்ணற்கரிய வியாக்கியானங்களை பல பெரியோர்கள் செய்திருக்கிறார்கள்.
இதில் தண்ணி ஊற்றி திட்டமாக கரைச்சிக்கணும்.
அதில் நாம் முக்கியமாக கொண்டாடக்கூடியது சங்கர ராமானுஜ மத்வ
இந்த கம்பும் கேவுரும் போட்டால் இது கேவுரு மாவு சூடு, கம்பு வந்து குளிர்ச்சி.
இந்த பாஷ்யங்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும்
அதனால் வந்து குளுமன்னு சொல்லுவாங்க, குளிர்ச்சின்னு வருது. அதனால் இந்த கேவுரை இப்படி தான் நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்படி கலக்கி விடணும்.
விவரணங்களில் சில வித்தியாசங்கள் இருந்தது என்றாலும் அடிப்படையில் அவை அனைத்துமே பிரம்மத்தை, பரம்பிரம்மமான பரிபூர்ண பிரம்மமான ஸ்ரீகிருஷ்ணனை நாம் அடைவதைத்தான் நமக்கு உபதேசம் செய்கிறது. அவரவர்களுக்கு ஆச்சாரியர்கள் எந்தெந்த விதத்தில் உபதேசம் செய்கிறார்களோ அதை கொண்டு அந்த ஆச்சாரியன் மூலமாகவே நாம் அர்த்த விசேஷங்களை அறிகிறோம்.
நல்லா கலந்து கொடுத்துக்கணும்.
தற்பொழுது இந்த முதல் அத்தியாயத்தை பூர்த்தி செய்து இதற்காக ஒரு கூட்டு பாராயணத்தை நாம் செய்ய போகின்றோம். அதற்கு முன்னதாக சற்று சில விஷயங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டிருந்தோம்.
கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான்
இதில் சக்கரத்ரயத்தில் முதல் 6 அத்தியாயங்களில் கர்மயோகம், ஞான யோகம் என்பது விவரிக்கப்பட்டது.
மாவு புளிக்கணும். அதனால் வெயிலில் வச்சு மாவு புளிக்கணும். புளிச்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லா துளிக்கணும். மாவு ரொம்ப புளிக்கக்கூடாது, இந்த திட்டத்துக்கு போதும்.
இரண்டாவது 6 அத்தியாயத்தில் பக்தி யோகம் விவரிக்கப்பட்டது.
இப்போ காலையிலே இதை நம்ம இப்போ காலையிலே நான் போடுறேன் இதை.
மூன்றாவது 6 அத்தியாயமானது முதல் 12 அத்தியாயங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை நமக்கு எடுத்து விரித்துரைக்கிறது என்பதைத்தான் சென்ற உபன்யாச தொடர்களில் நாம் பார்த்தோம்.
அதனால் காலையிலே போட்டேன்.
அதே சமயத்தில் இந்த பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயத்திற்கு ஒரு விதமான பெயர் உண்டு.
இந்த அளவுக்கு போதும். சச்சா இப்போ நாம் என்ன செய்யணும்னா, இந்த தட்டு போட்டு காக்கா எதையாவது எடுக்கும், அதனால் ஒரு கல்லை வெயிட்டு எதனா ஒன்று தூக்கி வச்சு வெயிலில் கொண்டு போய் வச்சிடணும்.
ஆச்சாரியர்களுக்குள்ளே அதிகமான வித்தியாசம் இல்லாமல், ஆனால் இந்த பெயர்களை கொண்டே விவகாரம் செய்யப்படுகிறது. அர்ஜுன விஷாத யோகம், சாங்கிய யோகம், கர்மயோகம்.
மாடியில் மொட்டை மாடியில் வெயிலில் வச்சாக்கா இது வந்து சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு எடுத்தாந்தால் போதும்.
இதை நாம் மற்றொரு விதமாக புரிந்து கொள்வதற்காக சுவாமி தேசிகன் நமக்கு எடுத்து காண்பிக்கிறார்.
ஏன்னா அப்போ இந்த மாவு இப்படி போட்டால் தான் இது டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும்.
முதல் அத்தியாயம் என்பது ஸ்ரவணாதிகாரி.
புளிப்பும் அதிகமாக இருக்கக்கூடாது, திட்டமாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்குங்க இது.
கீதையை யார் கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எந்த தகுதியுடையவன் கீதையை கேட்க வேண்டும், இதெல்லாம் அர்ஜுனனை பிரதிபலிக்கக்கூடியவைகள்.
இதை நம்ம வச்சிட வேண்டியது தான். இதை சாயங்காலம் நான் கூழ் தழவும் போது காட்டுறேன்.
அர்ஜுனன் என்பவன் நம்மை பிரதிபலிப்பவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
வணக்கங்க, பாய்.